சைபர் கிரைம் இப்போ இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. பண வர்த்தனைகள் எல்லாமே இப்போ டிஜிட்டல் மயமானதுலேருந்து அக்கௌண்ட்ல இருந்து பணம் எப்படி போகுது அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் தன்னோட காசை இழந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஒருத்தவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கான விண்ணப்ப படிவங்கள் இருக்கு இல்லையா, அதை ஃபில் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு பெரிய ஷாக். என்ன அப்படின்னா அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து 60,000 ரூபாய் அபீஸ் ஆகிருக்கு. அதோட மட்டும் இல்லாம ஹலோ, நாங்கள் பேங்க்ல இருந்து ஃபோன் பண்றோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ATM lock ஆயிடும் அப்படின்னு எச்சரிக்கை ஃபோன் கால்கள் அப்படின்னு பணத்தை சுரண்ட பல பிளான்களை போட்டுட்டு இருக்காங்க இந்த நாச கும்பல். பணத்தை இழந்ததுக்கு அப்புறமா அதை மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை சைபர் கிரைமுக்கு மாத்தி ஆளை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள பறிபோன பணத்தை விட அதிகமாகவே செலவாயிடும். இப்போ இந்த பிரச்சனைக்கு தமிழக காவல்துறை ஒரு புதிய வழியை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இது போன்ற சைபர் கிரைம் நடந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து புகார் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையாங்க. 1930 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன நடந்தது அப்படின்றத சொன்னாலே போதுமா. ஃபோன் தொலைஞ்சு போனால் அந்த ஃபோனில் IPM நம்பரை கண்டுபிடிச்சு உடனே லாக் பண்ணிடுவாங்களாம். அதே போல் திடீர்னு வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்கப்பட்டா இதே நம்பருக்கு கால் பண்ணால் அந்த வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்க முடியாத அளவுக்கு லாக் பண்ணிடுவாங்களாம். பணத்தை இழந்து பரிதவிக்கிறவங்களுக்கு இது ஒரு பேருதவியாக இருக்கும்.